Get up. Get up, I say. Ganga, என்ன இதெல்லாம்? காதலிக்கிறதுக்கா காலேஜுக்கு வர்றீங்க?
நான் யாரையும் காதலிக்கல சார். எனக்கும் ரங்கநாதனுக்கு எந்த விதமான சம்பந்தமும் இல்ல. எங்க ரெண்டு பேரையும் வேணும்னே சம்மந்தப்படுத்தி இப்படி கலாட்டா பண்றாங்க. ஆனா இப்ப நாங்க ரெண்டு பேரும் காதலிக்கலன்னு சொன்னா இனிமே யாரும் நம்ப மாட்டாங்க. அந்த அளவுக்கு அசிங்கப்படுத்திட்டாங்க. அதனால சொல்றேன், இப்ப சொல்றேன், நான் ரங்கநாதனை காதலிக்கிறேன். Yes, I love Ranganathan.
உங்களுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறதுக்கு இது ரிஜிஸ்டர் ஆபீஸ் இல்ல, உங்களுக்கு பஞ்சாயத்து பண்றதுக்கு இது கோர்ட் இல்ல, காலேஜ். Mind it.
Sir, எங்களால எந்த பிரச்சனையும் வராது. அப்படி வந்தா நீங்க எடுக்கிற முடிவுக்கு நாங்க கட்டுப்படுறோம்.
கங்கா, எதுக்காக பிரின்சிபல் கிட்ட அப்படி சொன்னீங்க?
எது பின்ன என்னமோ நம்ம ரெண்டு பேருக்கு இடையில காதல் தூது போன மாதிரி கதை கட்டி விடுறானா பயந்துடுறதா?
நம்ம ரெண்டு பேரும் கூட காதல் இருக்காதா?
அப்புறம் ஓட ஓட விரட்ட ஆரம்பிச்சிருவான். ஆமான்னு சொல்லிட்டா சும்மா இருந்துருவான்ல. ஏதோ பிளான் பண்ணி நம்மள பணி வைக்க பாக்குறான். அவன் நினைச்சதுக்கு எதிரா இருக்கட்டுமே தான் நான் அப்படி சொன்னேன்.
உன் பதில் அவனை மட்டும் பாதிச்சா பரவாயில்ல, அது உன்னை சேர்த்து பாதிக்குதே. நம்ம ரெண்டு பேருக்குள்ள காதல் இல்லாத போது தேவையில்லாம அப்படி ஒரு கெட்ட பேரை நீயே சுமக்கணும். எதை மனசுல வச்சுக்கிட்டு பிரின்சிபால்கிட்ட அப்படி சொன்னேன்னு தெரியாம நான் இல்லைன்னு சொல்லிட்டா அது உன்னை பாதிச்சிருமே தான் நாங்க சும்மா இருந்தேன்.
தேவையில்லாம ஒரு பொண்ணு கெட்ட பேரை சுமக்க கூடாதுன்னு நீங்க சொன்னதுக்கு அப்புறம் தான் புரியுது. ஆனா அதையே அர்த்தத்தோட சுமக்கலாம் இல்லையா? அதனால நிஜமாவே ரங்கநாதன், உங்களை நான் காதலிக்கிறேன். இந்த நிலைமையில உங்க ஸ்தானத்துல வேற யாராவது இருந்தா வேகத்துல நான் சொன்ன வார்த்தைய தனக்கு சாதகமாக்கிக்குவாங்க. ஆனா நீங்க நான் எப்படி பாதிக்கப்படுறேன்னு புத்தி சொன்னீங்க. அந்த மனசு அது என் முடிவுக்கு அதுதான் காரணம்.
ஆனா அந்த முடிவுல நான் இல்லையே. ஆமா, வேகமா போறோம் காரை இந்த சைக்கிளால என்னைக்கு விரட்டி பிடிக்க முடியாது.
அதை ஏன் கேக்குறீங்க? காலேஜ் ஃபுல்லா ரங்கா கங்கா ரங்கா கங்கான்னு ஒரே பேச்சு, அமக்களப்பட்டு போச்சு. ஏன் பரிமளா, ரெண்டு பேருக்கும் நிஜமாவே ஏதாவது? அது எனக்கு தெரியாது.
ஏமா, நெருப்பில்லாம புகை வருமா?
ரங்கா, காலேஜில் என்ன நடந்துச்சு?
ஏன் அந்த பரிமளா பாதுகாக்கிறதா சொன்னாளா?
யாருடா அந்த பொண்ணு? அன்னைக்கு இங்க வந்துச்சே அந்த கங்காவா?
இந்த பாருங்க, எனக்கு அந்த பொண்ணுக்கு காதலோ கத்திரியோ கிடையாது. அவ கார் டயர் கூட பெற மாட்டேன். அவ ஏதோ வேகத்துல பேசுறா, அதுக்கு நான் என்ன பண்ணுவேன்? ஒண்ணு மட்டும் சொல்றேன், காலேஜுக்கு நான் படிக்க தான் போறேன், காதல் பண்றதுக்கு இல்ல. வேணா கட் பண்ணி எடுத்துட்டு வா, அடிச்சு சொல்றேன்.
குடும்பத்துக்காகவும் உன் படிப்புக்காகவும் கஸ்தூரி வாழ்க்கையே போராட்டமா இருக்கும்போது இந்த மாதிரி வம்புகள்ல எல்லாம் மாட்டி உன் வாழ்க்கையும் போராட்டமா ஆயிடுச்சுன்னா நான் உயிரோட இருக்க மாட்டேன்டா.
ஆ உன இதையே சொல்லிட்டு இருப்ப. சீக்கிரம் கடைக்கு போயிட்டு வந்து சமைச்சு போடுமா, பசிக்குது இல்ல.
ஏண்டா கார்ல வரலையா?
சீச்சி, dirty Indian made car.
Hi, எங்கேந்திரா அடிச்சாரு?
அடிச்சனா பரிமளாக்காக வாங்கின வண்டிடாது. இனிமே இந்த காதல வாகனத்துலதான் ஐயா ஜோடியா வருவாரு கோவாரு.
ம், எங்கேயோ வசமா மாட்ட போற. ம்,
மாட்டவனுக்கு கட்ட தெரியாதா? போட. ஏய் வரான் அவனும் அவன் நடையும். பணக்கார காதல் கிடைச்சே அவன் சைக்கிள்ல போயிட்டு இருக்கான். எனக்கு இது கிடைச்சதே பெரிய விஷயம் இல்ல. ஓகேப்பா. பரி பரி பாத்தியா, நீ கேட்டிய நல்லா இருக்கா?
ஐ
வாங்கினேன். பரி, ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரே வண்டியில ஆளே இல்லாத இடமா பார்த்து போலாம். முதல்ல நீ ஓட்டுறியா இல்ல நான் ஓட்டுமா வண்டியே?
கோகுல், நம்ம காதல் விஷயம் எங்க அண்ணனுக்கு தெரிஞ்சு போச்சு. அவன் ஒரு முரடன். அவன் எங்க அப்பா கிட்ட வீடியோ கேமரா வேணும் வீடியோ கேமரா வேணும்னு கேட்டுட்டு இருந்தான். அத நீங்க வாங்கி கொடுத்துட்டீங்கன்னா நம்ம காதலுக்கு வில்லனே கிடையாது. அப்ப நான் வரட்டுமா?
என்னக்குங்க இங்க நிக்கிறீங்க?
உங்களுக்காகத்தான்.
ஏன் சைக்கிள் வந்தீங்க? கார் என்னாச்சு ரிப்பேரா?
வேகமா போற என் காரை உங்க சைக்கிளால விரட்டி பிடிக்க முடியாதுன்னு நேத்து சொன்னீங்க. எனக்கும் அது சரின்னு பட்டுச்சு. நான் என் வேகத்தை குறைச்சுக்கிட்டேன். இல்லைன்னு நமக்குள்ள நம்பிக்கை வராது இல்லையா? அதான் காரை விட்டு இறங்கி சைக்கிளுக்கு வந்துட்டேன். இப்ப என்ன சொல்வீங்க?
எப்படி அடிபட்டுச்சு?
ம், திடீர்னு மயக்கம் வந்தது. நடந்து வந்துட்டு இருந்தவன் கீழே சாஞ்சிட்டேன்.
ஆ
தூண்ல அடிபட்டுடுச்சு.
ஆ இந்த கட்டி இந்த இடத்துல எவ்வளவு நாளா இருக்கு?
கொஞ்ச நாளா இருக்கு சார். தலையில கூட அங்கங்க இருக்கிறதா பார்பர் சொன்னான்.
ஆ ஓ, அதை டெஸ்ட் பண்ணாதான் தெரியும்.
ஏதாவது ப்ராப்ளமா சார்?
நீங்க எங்க இருக்கீங்க?
ஜானகி நகர்ல இண்டஸ்ட்ரியலிஸ்ட் பாலசுப்ரமணியனோட மகன்.
அப்படியா?
பிரேம், குருவி மாதிரி நான் பறந்து பறந்து சம்பாதிக்கிறதெல்லாம் உன் ஒருத்தனுக்காகத்தான். படிப்பு முடிஞ்சதும் ஆபீஸ் நிர்வாகத்தை கவனிச்சுக்கிட்டு எனக்கு ஓய்வு கொடுப்பேன்னு நினைச்சுக்கிட்டு இருக்கேன். நீ என்னடான்னா அடிதடியில ஆர்வம் காட்டிக்கிட்டு இருக்க.
அதுக்காக அடுத்தவங்கிட்ட என் ரோஷத்தை விட்டு கொடுக்கணுமா?
அதை ஏன் கையில காட்டணும்? மூளை இல்ல? அறிவில்லாதவனுக்கு தான் எடுத்ததுக்கெல்லாம் கோபம் வரும்.
எல்லாம் எனக்கு தெரியும்.
அந்த நம்பிக்கையில தான் இருந்தேன். ஆனா காலேஜ்ல நீ பண்றதும் என் காதுக்கு வரும்போது எவ்வளவு ஃபீல் பண்றேன்னு தெரியுமா?
ஏன் காதுல போட்டுக்கணும்? எதுக்கு ஃபீல் பண்ணணும்?
உனக்கு நான் அப்பாவா இருக்கேனே. பொண்டாட்டி பறி கொடுத்தவன்லாம் பிள்ளைய கவனிச்சுக்க அம்மா வேணும்னு காரணத்தை சொல்லி அடுத்த தாரத்தை தேடிக்குவான். ஆனா நான் அப்படி தேடிக்கல. ஏன் தெரியுமா? அப்படி ஒருத்தி வரலன்னா நம்ம ரெண்டு பேருக்குமே அம்மா ஞாபகம் இருக்கும். இருக்கணுங்கிறதான் என் ஆசை. அதே ஆசையும் பாசமும் என் மேல உனக்கு இருந்தா நான் சொல்றதை கேளு.
சொல்லுங்க.
தலைக்கு மேல வளர்ந்துட்டா புள்ளைய நண்பனா பாவிக்கணும்னு நினைக்கிறவன் நான். ஆஸ் அ ஃப்ரெண்டா சொல்றேன். உனக்கு அந்த கங்காவை பிடிக்குதுன்னா சொல்லு, நானே நேரடியா அவ வீட்டு பெரியவங்க கிட்ட பேசி கல்யாணத்தை பண்ணி வைக்கிறேன். படிப்பு முடியட்டும்.
பரவாயில்லையே, ஹோட்டல்ல தங்குற மாதிரி அப்பப்ப வீட்டுக்கு வந்துட்டு போறீங்கன்னு தான் நினைச்சேன். ஒரு பெரிய பிசினஸ் மேனுக்கு இதெல்லாம் விசாரிக்கிறதுக்கு நேரம் இருக்கா?
அந்த பொறுப்பு எனக்கு இருக்க கூடாதுங்கிறியா?
நோ, என்னால முடியாத நீங்க செஞ்சதா வரக்கூடாது. இந்த விஷயத்துல நீங்க ஃப்ரெண்டாவே இருங்க. நேரடியா நானே மோதிக்கிறேன். நான் ஜெயிச்சதுக்கு அப்புறம் வேணா அப்பாவா வந்து காஃபி பலகாரம் சாப்பிட்டு சம்பிரதாயங்களை பேசுங்க. Good night.
Hello, Balasubramanian here.
நான் டாக்டர் ராமமூர்த்தி பேசுறேன். எப்படி இருக்கீங்க?
Hello doctor, how are you?
ஒண்ணு இல்ல, உங்க பையன் பிரேம்குமார் என் கிளினிக் வந்திருந்தான்.
Is it
அவன் தலையில பரு மாதிரி ஒண்ணு பார்த்தேன். I suspect it.
anything wrong?
ஒரு ஸ்கேனிங் டெஸ்ட் பண்ணணும்.
பரிமளா, இங்க வாயே. ஏய் கோகுல் பாரு.
என்னடி இவன் அதை இதை கேட்ட ஒதுங்கிடுவான்னு பார்த்தா நான் கேட்டதெல்லாம் வாங்கிட்டு வந்து நிக்கிறான்.
ஏய், இவன் அனுமார் மாதிரி. நீ சஞ்சீவ் மலை கேட்டாலும் கொண்டு வந்துருவான்.
ஆமாமா, பர்சனாலிட்டி பார்த்தா அப்படித்தான் இருக்கு. ஒருவேளை போன நூற்றாண்டிலேயே பிறந்திருப்பானோ?
நீ புலிப்பால் வேணும்னு கேள்வி, என்ன செய்யறான்னு பாக்கலாம்.
இரு இரு, நான் போய் பார்த்துட்டு வரேன்.
பரி, உங்க அண்ணனுக்கா கேமரா வாங்கிட்டு வந்திருக்கேன் பாத்தியா? எப்படியோ இன்னைக்கு நாம தனியா சந்திச்சிடலாம். ஏன் அப்படி பாக்குற?
ஒரு முக்கியமான விஷயம்.
உங்க அம்மா ஏதாவது வேணும் கேட்டாங்களா? இதை வேணாட்டிய. ஓ, மாமா வராங்களா இன்னைக்கு?
அதெல்லாம் இல்ல, இது வரைக்கும் நீங்க எனக்கு என் குடும்பத்துக்கு எவ்வளவோ பண்ணிருக்கீங்க.
ம்,
ஆனா உங்களுக்குன்னு ஒண்ணுமே பண்ணிக்கல.
சிச்சி, அதான் நீ இருக்கிய. அப்புறம் என்ன?
அதுக்காக சொல்லல, நாம ரெண்டு பேர் சேர்ந்து நாலு இடத்துக்கு போகும்போது இந்த பிளாஸ்டிக் நகையோட வந்தா உங்க கௌரவம் என்னாகும்?
ம்,
சோ உங்க பிரஸ்டீஜ காப்பாத்தணுங்கிறதுக்காக நீங்க எனக்கு ரெண்டு பவுன் செயின் வாங்கி போடுங்க.
Ganga, if you don't mind நான் கம்பெனி கொடுக்கட்டா? ஹலோ, பரிமளா வர வரைக்கும் தான்.
வரட்டுமா?
எங்க
எங்க அண்ணனுக்கு இந்த கேமரா காட்ட வேண்டாமா?
என்ன இவ ஒண்ணு ஒண்ணா கேட்டுக்கிட்டு இருக்கா? ஒருவேளை இவ கல்யாணத்துக்கு இப்பத்துல இருந்தே வரதட்சணையை சேர்த்துக்கிட்டு இருக்காளா?
பேட்டை வீசி எறிஞ்சு என்னை இன்சல்ட் பண்ண. எல்லாரும் என்னை பார்த்து சிரிச்சாங்க. இன்னைக்கு இதே கோலத்துல காலேஜுக்கு போ, எல்லாரும் உன்னை பார்த்து சிரிக்கட்டும். கேட்டா பதிலுக்கு பிரேம்குமார் இப்படி செஞ்சான்னு சொல்லு. அப்பதான் எனக்கு பெருமை. கொஞ்சம் இரு.
அங்கங்க பட்டும் படாம இருக்குன்னு யாராவது நினைச்சா உனக்கு முழு பெருமை சேராது. அதனால ஓ சார்பா நானே படாத இடத்துலயும் பூசிக்கிட்டேன். உன் ஆத்திரம் அடங்குச்சா நான் போலாமா?
கங்கா,
நீ பிரேம்குமார்னா நான் கங்கா.
ஆமா,
ஏண்டா டேய், காலேஜ் கார்ல வந்தா பெரிய மனுஷன் நினைப்பா, ஒரு பொண்ணுகிட்ட எப்படி நடந்துக்கணும் தெரியாது.
என்ன விஷயம்?
நேத்துக்கு ஏன் கங்கா மேல சேர் அடிச்ச?
அவகிட்ட போய் கேளு.
அவ சொல்லிதான் நான் வந்திருக்கேன்.
எங்களால எந்த நியூசன்ஸும் காலேஜுக்குள்ள வராதுன்னு வாக்கு கொடுத்துட்டு வழக்கம் போல உங்க சண்டை என்னமோ நடந்துகிட்டு தான் இருக்கு. உங்களால ஒட்டுமொத்தமா காலேஜோட டிசிப்ளின் கெட்டு போக வேணாம். நீங்க ரெண்டு பேரும் வெளியே போயிடுங்க. Both of you are suspended for ten days. Get out.
தம்பி தம்பின்னு நீதான் அவனை தலையில தூக்கி வச்சுக்கிட்டு ஆடுற. அக்காங்கிற துடிப்பு அவனுக்கு கொஞ்சமாவது இருந்திருந்தா காலேஜ்ல அந்த கங்காங்கிற ஒருத்தி கூட கூத்தடிச்சுக்கிட்டு இருப்பானா? அவளுக்காக எவன் கூட சண்டை போட்டுட்டு இப்படி சஸ்பெண்ட் ஆகி வந்து நிப்பானா? இவன் நம்ம கண்ணீரை துடைக்க மாட்டான்டி. நம்ம எல்லார் தலையிலையும் கல்ல தூக்கி போட்டுட போறான். அதுக்குள்ள நான் செத்தணும்.
ஏமா பைத்தியம் பிடிச்ச மாதிரி பேசுறேன்? அக்கா பிரச்சனைக்கு நான் சஸ்பெண்ட் ஆனதுக்கு என்னம்மா சம்பந்தம்?
கால்ல தானே புண்ணு இருக்குன்னு கவனிக்காம விட்டா உச்சந்தலை வரைக்கும் பொற ஏறிடுண்டா. உன் பங்கு அரிசியும் இந்த வீட்டு ஒலையில தான் தினம் வேகுது. எப்படி சம்மதம் இல்லாம போகும்?
நிறுத்துமா, விட்டா பேசிட்டே போவேன். ஒரு பொண்ணுக்கா நியாயம் பார்த்தா எனக்கு அவளுக்கு ஏதோ இருக்குன்னு அர்த்தமா? அவ யாரோ நான் யாரோ, எனக்கு அவளுக்கு ஒரு இலவும் கிடையாது. ச்சே, தினம் இந்த வாய்ப்பாட்டை உங்ககிட்ட பாடி பாடி அழுத்து போச்சு.
சஸ்பெண்ட் ஆகி வீட்டுல இருக்கிற உங்களுக்கு ஆறுதல் சொல்லலான்னு வந்தேன். இப்போ எனக்கே ஆறுதல் தேவைப்படுது.
கங்கா.